வணக்கம். TNPSC Group 1 syllabus பார்த்தா ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த பெரிய சிலபஸ எப்படி ஒரு தெளிவான ஜெயிக்கிற மாதிரி ஒரு பிளானா மாத்துறதுன்னு இங்க பார்க்க போறோம். உங்களுடைய முழு ப்ரிலிம்ஸ் தேர்வும் இந்த ஒரு நம்பரை சுத்தி தான் இருக்கு, 200. ஆமாங்க, இந்த 200 கேள்விகள் தான் உங்க கனவு பணிக்கு முதல் படியை எடுத்து வைக்க போகுது.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த 200 கேள்வியும் சரிசமமா பிரிக்கப்படல. அதுல சிங்கம் பங்கு, அதாவது 175 கேள்விகள் பொது அறிவு பகுதிக்கு போயிடுது. மீதி 25 கேள்விதான் உங்க திறனறிவை சோதிக்க போகுது. இது நம்மளோட ஸ்டடி பிளானை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாமா?
சரி, இந்த விஷால பாடத்திட்டத்தை நம்ம 6 முக்கிய பகுதிகளா பிரிச்சு அலச போறோம். அப்போதான் நம்ம நேரத்தையும் உழைப்பையும் எங்க சரியா முதலீடு செஞ்சு அதிக மார்க் வாங்கலான்னு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும்.
வாங்க, முதல்ல இந்த தேர்வோட அமைப்ப, அதாவது அதோட ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கலாம். இதுல முக்கியமா ரெண்டு பகுதிகள் இருக்கு. ரெண்டுமே வேற வேற அறிவு நிலைய சோதிக்கக்கூடியது.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப விரிவான பொது அறிவு பகுதி இருக்கு. இன்னொரு பக்கம் வெறும் 10ஆம் வகுப்பு தரத்துல நம்மளோட திறனறிவு பகுதியை டெஸ்ட் பண்றாங்க.
அடுத்ததா நம்ம தயாரிப்போட அஸ்திவாரத்தையே உருவாக்க போற ரொம்ப முக்கியமான பாடங்களை பத்தி பார்க்கலாம். இதுல நீங்க எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதுதான் உங்க வெற்றியே தீர்மானிக்க போகுது.
இந்த நம்பர்ஸ பாருங்க. இந்திய ஆட்சியல் அப்புறம் வரலாறு, இது ரெண்டும் சேர்ந்தே கிட்டத்தட்ட 65 கேள்விகள் வருது. அதாவது மொத்த கேள்விகள்ல 3ல ஒரு பங்கு இங்க தான் இருக்கு. சோ இந்த ரெண்டு பாடங்களையும் ஸ்கிப் பண்றத பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது.
இந்திய ஆட்சியில பொறுத்த வரைக்கும் நம்ம அரசாங்கம் எப்படி இயங்குதுங்கிறதா மெயின் ஃபோக்கஸ். அதாவது பார்லிமெண்ட்ல ஆரம்பிச்சு நம்ம ஊர் பஞ்சாயத்து வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள வந்துடும்.
இப்போ இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான அதிக வெயிட்டேஜ் இருக்கிற பகுதிக்கு வரோம். இதுல இந்திய பொருளாதாரத்தையும் நம்ம தமிழ்நாட்டோட தனித்துவமான வளர்ச்சியும் சேர்த்து பார்க்க போறோம்.
இந்த சார்ட்டை நல்லா பாருங்க. பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம், இது ரெண்டும் சேர்ந்த இந்த ஒரே ஒரு யூனிட்ல இருந்து மட்டுமே 50 கேள்விகள் வருது. இந்திய ஆட்சியல் மாதிரி ஒரு கோர் சப்ஜெக்டே இது பின்னுக்கு தள்ளிடுச்சு. இதுதான் நிஜமான கேம் சேஞ்சர்.
ஆஹா, இங்க பாயிண்ட் என்னன்னா, நீங்க 5 இயர் பிளான் மாதிரி பெரிய பொருளாதார கருத்துக்களையும் படிக்கணும். அதே நேரத்துல தமிழ்நாட்டோட நலத்திட்டங்கள் எப்படி நம்ம சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
சரி, வாங்க இப்போ நம்ம கவனத்தை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை நோக்கி திருப்புவோம். நம்மளோட வளமான பாரம்பரியம், வரலாறு, இதுக்காகவே தனியா 40 கேள்விகள் ஒதுக்கப்பட்டிருக்கு.
பாடத்திட்டத்துல திருக்குறளுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க தெரியுமா? ஏன்னா அது வெறும் இலக்கியம் மட்டும் இல்ல, ஒரு நல்ல நிர்வாகம், பொருளாதாரம், சமூக வாழ்க்கைன்னு இன்னைக்கு தேவையான எல்லா விஷயங்களுக்கும் அதுல பதில் இருக்கு. உங்க பகுப்பாய்வு திறனை சோதிக்க இது ஒரு சூப்பரான டூல். சங்க காலத்துல ஆரம்பிச்சு விடுதலை போராட்டம், அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுல நடந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வரைக்கும் இந்த முழு பயணத்தையும் நாம புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
ஓகே, முக்கியமான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ பொது அறிவு பகுதியில வர்ற அறிவியலும் புவியியலும் இந்த சிலபஸை எப்படி முழுமையாக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பகுதிக்கும் தலா 10 10 கேள்விகள். இங்க நீங்க சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தி ஒரு அடிப்படை புரிதல் இருந்தாலே போதும். அதனால ஸ்கூல் புக்ஸ நல்லா ரிவைஸ் பண்ணாலே இதுக்கு போதுமானதா இருக்கும்.
ஃபைனலா திறனறிவு மற்றும் மனக்கணக்கு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த 25 கேள்விகள் தான் பல பேரோட வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு.
இதுல ரெண்டு முக்கிய பகுதிகள் இருக்கு. ஒன்னு HCF, LCM, வட்டி கணக்கு மாதிரி நேரடியான கணக்குகள். இன்னொன்னு பசில்ஸ், சீரீஸ் மாதிரி நம்ம லாஜிக்க டெஸ்ட் பண்ற கேள்விகள்.
உதாரணத்துக்கு இந்த காலம் மற்றும் வேலை கணக்குகளை பார்த்து பயப்படவே வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஸ்டெப் பை ஸ்டெப் முறையில போனாலே போதும், பெரும்பாலான கேள்விகளுக்கு ஈஸியா பதில் சொல்லிடலாம். இங்க ஃபார்முலாவை விட உங்க லாஜிக் தான் முக்கியம்.
அதே மாதிரி ரீசனிங்ல இந்த மாதிரி ரத்த உறவு சம்பந்தப்பட்ட புதிர்களை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். எக்ஸாம் டென்ஷன்ல உங்களால எவ்ளோ லாஜிக்கலா யோசிக்க முடியுதுன்னு செக் பண்றது தான் இதோட நோக்கமே.
ஆக இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான சாராம்சம் என்னன்னா, எல்லா பாடங்களையும் ஒண்ணு போல பார்க்காதீங்க. எங்கிருந்து அதிக கேள்விகள் வருதோ, அதாவது பொருளாதாரம், ஆட்சியல், தமிழ்நாடு வரலாறு மாதிரி பகுதிகள்ல உங்க கவனத்தை குவிங்க. அப்போதான் உங்க வெற்றி உறுதியாகும்.
இப்போ உங்க கையில ஜெயிக்கிறதுக்கான வரைபடம் இருக்கு. நீங்க முதல்ல எந்த சிகரத்தை அடைய போறீங்கங்கிறது மட்டும்தான் இப்போ பாக்கி இருக்கிற கேள்வி.